இதை வந்து ரொம்ப பெருமையாகவும் தாங்கள் வந்து அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்திட்ட மாதிரி. இப்ப நீங்க அண்ணன் சிடி கேசட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் எப்படி கொண்டு வருவாருன்னா, அல்லாஹ்வை நம்ம பாதுகாக்கணும்ல, அல்லாஹ்வை நம்ம பரிசுத்தப்படுத்தணும்ல, ரசூல்லாவை நம்ம பாதுகாக்கணும்ல, ரசூல்லாக்கு இழுக்கு வந்துடக்கூடாதுல. அப்ப இந்த ஹதீஸ் எல்லாம் நம்ம ஏத்துக்கிட்டா மற்றவர்களா ரசூல்லாவை அசிங்கமா பேசிடுவாங்கல்ல, இவர் பாதுகாக்க போறாராம். அப்ப காஃபிர்கள் பேசுற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் அதை ஏற்றுக்கொண்டு அவங்க வைக்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில மார்க்க ஆதாரங்களை எல்லாம் இல்லைன்னு மறுத்துட்டா நம்ம அல்லாவை பாதுகாத்ததாயிடுமா, ரசூல்லாவை பாதுகாத்ததாயிடுமா? அவங்களுடைய குற்றச்சாட்டுகளை மறுப்பதற்காக ஆதாரத்தை அவங்க தூக்கி தூர தள்ள முடியும்? புரியல உங்களுக்கு? அவர்களுடைய குற்றச்சாட்டுகளை மறுக்கணும், அதுக்குன்னு சொல்லி இருக்கிற ஆதாரத்தை மறுத்தா அவன் கடைசியில அல்லாவையே குற்றம் சொல்றானே, அல்லாவே இல்லைங்கிறான், அதுவே பொய்யுங்கிறான். அப்ப என்ன செய்யறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையே பொய்யுங்கிறான், அப்ப என்ன செய்யறது? நமக்கு காபிர்களை மாற்றார்களை திருப்திப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை, இல்லையா? அப்படி இருந்திருக்குமே ஆனால் அவர்கள் கேட்ட எல்லா கேள்விக்குமே அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பதில் சொல்லியிருப்பான். பல கேள்விகளுக்கு நபியே இது உங்களுக்கு வேணான்னு விட்டான், இதுக்கு நீங்க அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொன்னது மட்டுமல்ல, அல்லாஹ் சில நேரத்துல கோபப்பட்டான். அல்லாஹ் தஆலா சில நேரத்துல கோபப்பட்டான். எப்படி? وَإِنْ كَانَ كَبُرَ عَلَيْكَ إِعْرَاضُهُمْ وَإِنْ كَانَ كَبُرَ عَلَيْكَ إِعْرَاضُهُمْ فَإِنِ اسْتَطَعْتَ أَنْ تَبْتَغِيَ نَفَقًا فِي الْأَرْضِ أَوْ سُلَّمًا فِي السَّمَاءِ فَتَأْتِيَهُمْ بِآيَةٍ. وَإِنْ كَانَ كَبُرَ عَلَيْكَ إِعْرَاضُهُمْ, நபியே இந்த காஃபிர்கள் உங்க மேல ஆட்சேபனை செய்யறது, உங்களை புறக்கணிக்கிறது, உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வேண்டி அவங்க கேட்கறதெல்லாம் கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்த நினைக்கிறீங்களா? செய்யுங்க, உங்களால முடிஞ்சா பூமிக்குள்ள ஒரு சுரங்கத்தை நோண்டி வானத்துல ஒரு ஏணி வச்சு ஏறி போய் அவங்க கேட்கிற மாதிரி அத்தாட்சியை கொண்டு வந்து கொடுங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நாடினால் அவர்களை வலுக்கட்டாயமாக நேர்வழியிலே கொண்டு வந்து சேர்த்திருப்பான். ஃபலா தக்கூனன்ன மினல் ஜாஹிலீன், நபியே முட்டாள்களில் நீங்கள் ஆகிவிடாதீர், அல்லாஹுடைய தன்மைகளை அறியாத மடையர்களில் நீங்கள் ஆகிவிடாதீர் அப்படின்னு எச்சரிக்கை செய்கிறான் அல்லாஹ் தஆலா.
புரியுதா உங்களுக்கு? அவங்கள திருப்திப்படுத்தணுங்கிற அவசியமே கிடையாது. அவர்கள் பொய்யர்கள். உண்மையை தான் நீங்க திருப்திப்படுத்தணுமே தவிர பொய்யை திருப்திப்படுத்துவீங்களா? அறிவாளிக்கு தான் நீங்க விளக்க சொல்லுமே தவிர முட்டாளுக்கு விளக்க சொல்லுவீங்களா? அதையும் அல்லாஹ் அடுத்து சொல்றான், இன்னமா யஸ்தஜீபுல்லதீன யஸ்மஊன். யார் செவி ஏற்பார்களோ, காது கொடுத்து கேட்பானோ ஒழுக்கமா, அவன் தான் இதை ஏத்துப்பான். வல் மௌதா யபஅசுஹுமுல்லாஹ், இவங்கெல்லாம் செத்து போனவனு. யாரு? குஃப்ர்ல இருக்கக்கூடியவர்கள், உள்ளத்தால் செத்து போனவர்கள். யபஅசுஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை எழுப்புவான். சும்ம இலைஹி யுர்ஜஊன், அவன் பக்கமே அவர்கள் திரும்ப கொண்டு வரப்படுவார்கள். அல்ல நஆம்ல 36லிருந்து உள்ள வசனம் படிச்சு பாருங்க, ரொம்ப முக்கியமான வசனங்கள்ல. அதாவது அல்லாஹ்வுடைய அந்த தக்தீரை பற்றி, வல்லமையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த வசனங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. சரி, விஷயத்துக்கு வருவோம். அப்ப இவங்க செய்யற வேலை என்ன? இன்னைக்கு மார்க்கத்தை பாதுகாக்க வந்திருக்காங்களாம். எப்படி? இஸ்லாமிய கொள்கையை பரிசுத்தப்படுத்த வந்திருக்காங்களாம், ரசூல்லாவை பாதுகாக்க வந்திருக்காங்களாம். அதுக்கு என்னப்பா செய்யறது? இப்ப தலையை பாதுகாக்கணும், அதுக்கு மருந்து போடுறதா, மொத்தமா தலையை வெட்டி எடுத்துறதா? தலைக்கு மருந்து போடு, ஹெல்மெட் போட்டுக்க, என்ன அதானங்க தலையை பாதுகாக்கணும். தலையை பாதுகாக்கணும் தனியா வெட்டி எடுத்துட்டா தலை இருந்தா தானே அதை பாதுகாக்கணுங்கிற பிரச்சனை வருது. தலையே இல்லைன்னா அப்படித்தான் இந்த ஹதீஸ் மேல ஆட்சேபனை வருது. அப்ப அந்த ஹதீஸையை தூக்கிட்டு ஆட்சேபனையே வராது. எப்படி? இந்த ஹதீஸ் மேல புகாரில கிட்டத்தட்ட 40-50 அறிவிப்பாளர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், மொத்தத்தில் நூத்துக்கணக்கான சஹாபாக்கள் தாபீன்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அது மேல ஆட்சேபனை வருது. ஆட்சேபனைக்கு பதில் சொல்லு, ஆட்சேபனைக்கு பதில் சொல்லு. அதை விட்டுட்டு அந்த ஹதீஸையை தூக்கிட்டா ஆட்சேபனையே வராதே. அல்லாஹ் பாதுகாக்கணும்.